இவ தான் kooki, இந்த படத்தோட ஹீரோயின். ஸ்கூலில் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட விளையாடிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரு பொண்ணு. ஸோ டெய்லி இவளோட வேலை இது, இந்த கடைக்கு வந்து இங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு போகிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறப்போ ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, நீ எப்போ தாண்டி அவனுக்கு ப்ரொப்போஸ் பண்ண போகிற அப்படின்னா, எனக்கு தைரியமே இல்லைடி அப்படின்னு சொல்கிறப்போ கரெக்டாக ரிஷி அந்த இடத்துல வந்துடுறான். ரிஷியை ஃப்ரெண்டுக்காரி கூப்பிட்டு விட்ட உடனே kooki பயந்துடுறா, என்ன பேசணும்னு தெரியாமல். ஸோ அவள் என்ன சொல்கிறான்னா, kooki உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னோடனே என்ன அப்படின்னா அவள் kooki என்ன சொல்கிறா, ஐ ஐ ஐ அப்படின்னு என்ன சொல்ல வர அப்படின்னா, I love talk அப்படின்னு சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மீ டூ அப்படின்னா என்னது மீ டூனா அப்படின்னு சொல்லி kooki ஷாக் ஆகுறா. அவன் என்ன சொல்கிறான், எனக்கும் டாக்னா ரொம்ப பிடிக்கும், I love talk அப்படின்னு சொன்ன உடனே சைலண்டாக சிரிச்சிட்டு போயிடுறான். கோக்கியோட அப்பா ஒரு வக்கீல். ஸோ அவர் வந்து ஏதோ ஆளுங்களை மீட் பண்ணி பேசின்னு இருக்கிறாங்க. அப்போ இது டமால்னு சவுண்டு வருது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்குள்ளே ஓடி போய் பார்க்குறாரு. இவரோட வீடு தான் இது. ஸோ போய் பார்த்தா என்ன ஆச்சு அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பருப்பு குக்கரில் வச்சுட்டு வெளியே வந்தேங்க, அதுக்குள்ளே அது பெஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே பாட்டிக்காரங்க ஓடி வந்து பார்க்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கோக்கியும் வந்து பார்க்குறா. பாட்டி சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, இது நல்ல சகுனம் கிடையாது, முதல்ல நம்ம ஒரு பூஜை போடலாம் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி கோக்கியோட அப்பா அமுச்சு வச்சிடறாரு. kooki இதெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, இது நான் ப்ரூஃப்காக வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஆயிடுச்சு சொல்கிறாங்க, இது வந்து நல்லதுக்கு இல்லை, நல்ல சகுனம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறா. ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா, சரி ஏதோ ஒன்றுடி, நான் வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறேன் எங்கள் அக்கா வீட்டுக்கு, நான் இல்லாமல் நீ எப்படி இருப்பேன்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் போடி அப்படின்னு சொல்லிட்டு அவள் நார்மலாக அந்த இடத்துக்கு வரா டீ குடிக்க. ஆனால் அவளுக்கு நினப்பெல்லாம் ஃப்ரெண்டு மேலே தான் இருக்கா, ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லி பெஜாராக இருக்குது. எல்லாருமே இருக்கிறாங்க, ஆனால் அவள் ஸ்பெஷலான ஃப்ரெண்டு மட்டும் இல்லை சொல்லி ரொம்ப வெக்ஸிங்கில் இருக்கிறா. அடுத்த நாள் அவளும் வந்துடுறா. ஸோ மறுபடியும் வந்து ரிஷியை பார்த்த உடனே kooki கிட்ட பேச வைக்கிறா. இவன் பேர் ரிஷி, இவன் பேர் kooki அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறப்போ பேர் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, அதனால இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டா. இப்போ கோக்கிக்கு டின்னருக்கு கூப்பிட்றாங்க, அவ்வளோ சாப்பிட வரா. நியூஸ் போயின்னு இருக்குது. ஸோ அப்பா வக்கீல் அப்படின்றதால அவர்கிட்ட லா பற்றி பேசிகிட்டு இருக்க பாட்டி திட்டுறாங்க, டைனிங் டேபிளில் உட்காந்து அதெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு kooki ஃபோனுக்கு மெசேஜ் வருது. யாராக இருக்கும் எல்லாரும் பார்க்குறாங்க. kooki பார்த்துட்டு டக்குன்னு, அம்மா எனக்கு ஃபுல் ஆயிடுச்சு, நான் போய் படுத்துக்கிறேன், நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி, ஏன் இல்லை நில்லடி சாப்பிட்டு போடினா, இல்லைம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ரூமில் படுத்துக்கிட்டு மெசேஜ் பார்க்குறா. வேறு யாரும் இல்லை, ரிஷி தான் மெசேஜ் பண்ணியிருப்பான். ஸோ ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. உன்னோட ப்ரொஃபைல் பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிஷி சொல்ல கோக்கியும் ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி ஷேர் பண்ணிக்கிறாங்க. அண்ட் கோக்கிக்கு சந்தோஷம் தாங்க முடியல, தான் லவ் பண்ணுற பையன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ காலையில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்போ விடியும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஸோ விடிஞ்ச உடனே அவன் நார்மலாக எந்த இடத்துக்கு போவா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கோ அந்த இடத்துக்கு அவள் போயிடுவா. அதே இடத்துக்கு ரிஷியும் வந்துடுவான். ஸோ எத்தனை நாள் இந்த மாதிரி வர அப்படின்னா சின்ன வயசுலேருந்து பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ரெண்டு பேர் சாப்பிட்டு நல்லபடியாக பேசிட்டு அவங்கள பற்றி நல்லா ஒருத்தர் ஒருத்தர் நிறைய புரிஞ்சிக்கிறாங்க நிறைய விஷயத்த. மறுபடியும் வீட்டுக்கு போனதும் ரிஷி மெசேஜ் பண்ணுறான், என்ன பண்ணுற kooki, ஈவினிங் நீ ஃப்ரீயாக இருக்கிறியா அப்படின்னு சொல்ல, ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், ஏன்னா நாங்கள் வெளியே போகலான்னா வெளியே போகலாம், ஆனால் லேட் ஆகிடுச்சுன்னா அதான் உன் ஃப்ரெண்டு தான் இருக்கிறா இல்லையா, அவள் பேர் சொல்லி நம்ம ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு சொல்ல அவளும் சிரிச்சிட்டு போகிறா. ஸோ ரெண்டு பேரும் லவர்ஸ், கொஞ்சம் புது லவர்ஸ் எப்படி இருப்பாங்க, வெளியே போகிறாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, ஸோ கொண்டு வந்து நைட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ட்ராப் பண்ணிட்டு போகிறா. சரி நீ ஏன் ஸ்கூட்டியெல்லாம் ஓட்டுறது இல்லைன்னா எனக்கு ஓட்ட வராது அப்படின்னு சொல்லி kooki சொல்ல, சரி வா நான் உனக்கு கற்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து கற்றுக் கொடுக்குறான். ஆனால் இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறா அப்படின்னு பார்த்தா நேராக எடுத்துன்னு போயிட்டு சொருகி விட்டு விழுந்துடுறா. ஏ சாரிப்பா, நான் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்னைக்கு கோக்கியோட பர்த்டே. ஸோ ஃபேமிலி எல்லாருமே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரிஷி அங்கே கூப்பிட முடியாது இல்லையா? ஸோ ரிஷி வந்து மெசேஜ் பண்ணுறான். அதை பார்த்துட்டு நைஸாக வெளியே வரா. வெளியே வந்து பார்த்தா இவளுக்காக ஒன்று குட்டியாக ஒரு கேக் மாதிரி பண்டில் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை ப்ளோ பண்ணிவிட்டு அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு சாரீ வந்து கிஃப்ட் கொடுக்குறான். நம்ம ஊரில் எப்படி பட்டு சாரீ பாரு பாரம்பரியமானதோ, ஸோ அவங்க ஊரில் அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் வந்து கிஃப்ட் கொடுக்குறான். அப்போ kooki சொல்கிறான், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எல்லாம் அவசர அவசரமாக நடக்கிற மாதிரி தெரியலையா அப்படின்னு சொல்ல, மேபி இருக்கலாம், பட் இருந்துட்டா நல்லா தான், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ உட்காந்துட்டு இருக்கிற டைமில் ரிஷி வந்து அவளை முத்தம் கொடுக்க போகிறா. அவள் வந்து டக்குன்னு திரும்பிடுறா. இல்லை எனக்கு வந்து வேறு ஆசை இருக்குது, என்னென்னா என்னோட முதல் முத்தம் வந்து மழையில தான் நடக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சிரிச்சிடுறான். சரி சரி எப்படிப்பட்ட ஒரு ஆசை வச்சிருக்கிறேன், கண்டிப்பாக அதே மாதிரி நடக்கட்டும்னு சொல்லி இப்போ ஒரு பூஜையில் வந்து ரெண்டு பேர் பேசின்னு இருக்கிறாங்க. ரிஷி என்ன சொல்கிறான்னா, நான் கொடுத்த புடவை நீ கட்டிட்டு வரணும் நாளைக்கு பெரிய பூஜையில் அப்படின்னு சொல்ல, எனக்கு கட்ட வராதுப்பான்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, ப்ளீஸ் எனக்காக நீ கட்டின்னு வரணும். இது எல்லாம் கோக்கியோட அப்பா அம்மா எல்லாம் வந்து நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. மெயினாக அப்பா தான் பார்த்துட்டு இருப்பார். kooki இல்லை சரி நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு வராதுன்னா ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா, சரி நீ சாரி கட்டிக்கோ, நீ வந்து வேட்டி கட்டிக்கோ, உங்கள் ரெண்டு பேருக்கு கல்யாணமே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறா. இப்போ பூஜை முடிஞ்சு போயின்னு இருக்கிறாங்க. அவங்க அப்பா கேட்குறாரு, யார் அந்த பையன், ஃப்ரெண்டா, எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த வயசில் ஃப்ரெண்டு இருக்கிறது சகஜம்தான், எதுவாக இருந்தாலும் நீ வந்து ஓப்பனாக என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு அவன் பேர் ரிஷி என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறா. ஓகே வெறும் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்க அவ்வளோ ஆமான்னு சொல்கிறா. அவங்க ஊரில் ஒரு பெரிய பூஜை நடக்குது. அந்த பூஜைக்கு தான் வந்து சாரீ கட்டிட்டு வர சொல்லியிருப்பான் ரிஷி. ஸோ கட்டிட்டு வந்து ரிஷியை காணும், ஃபோனும் எடுக்க மாட்டேன்றா. ஸோ ஃபோன் போடுறா வெளியே வந்து அவன் என்ன சொல்கிறேன் பாரு, ஃப்ரெண்டு வந்து பைக் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான், ஸோ அவன் வந்தால் நான் வந்துடுறேன் அப்படின்னா, சரி நீ வர மாதிரி தெரியல, ஒன்று பண்ணு, நீ ஃபோனை வை, நானே வந்துடுறேன்னா, இங்கே பாரு அந்த மாதிரிலாம் பண்ணாதே நான் வரேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தேவையில்லை நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரிக்கிட்ட பைக் சாவி குடுறி அப்படின்னு சொல்ல, அவன் இந்த டைமுக்கு போடினா குடுறி அட்வைஸ் எல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி பிடுங்கிக்கிட்டு அடுத்ததான் தனக்கு நடக்க போகிற கொடுமை தெரியாமல் அவள் அங்கேருந்து வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த நைட் டைமில் கிளம்புறா. போகிற வழி வந்து ஒரு காட்டு வழியாக தான் தாண்டி போகணும். ஸோ அவள் நார்மலாக போயிட்டே இருக்கிறா. இருண்டு இருக்குது, இதில் இடி மின்னல் வேறு இருக்குது. சைலண்டாக போயின்னு தான் இருப்பாள். டக்குன்னு ஒரு சவுண்ட் டமால் அப்படின்னு சொல்லி அப்படி எல்லாமே இருண்டிடும். அதுக்கப்புறம் காட்டுவாங்க, நாலு பேர் வந்துட்டு இருப்பாங்க. அவங்க மேலே கொண்டு போயிட்டு இடிச்சிட்டு இருப்பாள். ஸோ அவங்க எல்லாருமே வந்து போதையில் இருக்கிறாங்க. இவ டக்குன்னு போய் அடிபட்டுச்சே, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ தெரியாமல் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுவாங்க, கையை பிடிப்பாங்க. ஸோ தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடலான்னு பார்த்தா ஒருத்தன் அந்த பொண்ணை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டுடுவான். ஸோ அந்த பொண்ணு கீழே விழுந்துட்டு அழுதுகிட்டே இருப்பா. என்னடி இடிச்சிட்டு அழுதுன்னு வேற கிடக்குற, ஏன் சிடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனே வந்து அந்த பொண்ணை இழுப்பான். இழுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போவான். அந்த பொண்ணு கதறுவாங்க, பாரு என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் தான் பண்ணேன், ப்ளீஸ் என்னை விட்டுடுங்கன்னு சொல்லி கதற அழுகுற. ஆனால் அது எல்லாமே அவங்க காதில் கேட்கவே இல்லை. மனுஷங்களாக இருந்தால் தானே காதில் கேட்க. அதில் ஒருத்தன் வந்து ஓடி போயிட்டு அந்த பைக் எடுத்துடுறான். அதுக்குள்ளே இவன் வந்து கோக்கிக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறான். ரிஷி கால் போல் அந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டு பொதார்க்குள்ளே தள்ளி விட்டுட்டு கோக்கியோட ஃபோனை தூக்கி ரொம்ப தூரமாக விசிற அடிச்சிடுறான். கோக்கியோட ஃப்ரெண்ட் ரிஷிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எப்போ வரீங்க ரெண்டு பேருனா, என்னது ரெண்டு பேரா, யார் ரெண்டு பேருனா, நீ நீயும் kooki தான், உன்னை பார்க்க தான் kooki போயிருக்கிறா அப்படின்னோன்னா பத்திர அடிச்சிடுறான். இந்த டைமுக்கு எதுக்கு வந்தா, ஆனால் இன்னும் வரல, நான் கால் பண்ணால் கூட அவள் எடுக்கவே இல்லை, என்னாச்சுன்னே தெரியல, சரி நான் பார்க்குறேன் வை நீ அப்படின்னு சொல்லி அவன் வச்சிடுறான். இங்கே ரெண்டு பேரில் ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணுறான், நாலு பேரில் இதெல்லாம் வேணாண்டா விடுறான் அந்த பொண்ணு அப்படின்னு, உனக்கு பிடிக்கலன்னா போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்ல எக்கேர்கிட்ட போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு அவன் போகிறான். ஆனால் அந்த நாலு பேர் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு இங்கே மிருகங்கிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தப்பிக்க ட்ரை பண்ணுறான். அதில் ஒருத்தன் மட்டும் அதெல்லாம் பிடிக்காம அங்கேருந்து போயிடுறான். இங்கே ரிஷிக்கு அந்த பைக் அடிச்சிருச்சு. ஃப்ரெண்டை திட்டுறான், ஏன்டா இந்த டைமுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு அவனும் கிளம்புறான். அந்த வழியாக தான் போகிறான். kooki சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணோட வாயை மூடிடுறாங்க. அதனால அவளால் கத்தக்கூட முடியல. அவள் கத்திருந்தா வேணா ரிஷிக்கு கேட்டிருக்கலாம், ரிஷி வந்து காப்பாற்றிருக்கலாம். ஆனால் இதெல்லாமே எதுவுமே பண்ண முடியல. இப்போ தான் அந்த கோயிலுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வராங்க. தன் பொண்ணு எங்கே இருக்கிறா, அவளோட நிலைமை எதுவுமே தெரியாமல் வராங்க. அதுக்குள்ளே இந்த நாலு மிருகங்களும் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து நாசம் பண்ணிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு மயங்கே போயிடுறா. பூஜை முடிஞ்சு கூட பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி ரிஷியை பிடிச்சிட்டு கோக்கியோட அப்பா அடிக்கிறாரு. ஓ நீ தான் வந்து அவ கூட பழகுவே, என்ன பண்ண என் பொண்ணை சொல்லுடா சொல்லுடான்னா எல்லாரும் வந்து பிடிச்சி காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரிலாம் இல்லை, உன் பொண்ணு வந்து பைக் எடுத்துகிட்டு போனா, ஸோ எங்கேயாவது விழுந்துட்டு இருப்பா, நம்ம போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி இவனை பிடிச்சி வை எதுக்கும் அப்படின்னு சொல்லி கோக்கியோட அப்பா கோவமாக போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து ரிஷியும் சேர்ந்து கோக்கியை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த போகிற வழி ஃபுல்லாகவே. ஆனால் கிடைக்கல. காலையில் தண்ணிக்குள்ளே கோக்கியை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வர போலீஸு ஆம்புலன்ஸை கூப்பிட்டுன்னு போய் அவளை அங்கேருந்து கூப்பிட்டுன்னு வராங்க. அவங்க அப்பா எல்லாம் வந்துடுறாங்க. ரிஷி அவங்க ஃப்ரெண்டு எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஸோ என்னாச்சு என் பொண்ணு ஓகேவா அப்படின்னு சொல்ல டாக்டர் ஆ ஓகே தான், நாங்கள் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிட்றாரு. டாக்டர் கூப்பிட்டுட்டு என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணோட ஆக்சுவல் நிலைமை சொல்கிறாங்க. என்னால் சொல்ல முடியாது, அந்த நிலைமையில இருக்க அந்த பொண்ணு, ஆனால் நீங்கள் வந்து இப்போதைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இது கூட பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணிலே இருந்ததால் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சு. இந்த நிலைமை நான் எப்படி அவங்க அப்பா கிட்ட சொல்வேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பாவும் ஒரு வக்கீல் தான், கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாரு, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஆனால் நம்ம சொல்லி தான் ஆகணும், சொல்லாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அட்வைஸ் பண்ண டாக்டர் வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அதுக்கப்புறம் இங்கே மீடியா எல்லாருக்குமே இந்த இந்த விஷயம் பரவிடுச்சு. ஸோ மீடியாக்காரங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. இப்போ அவங்க அப்பா எல்லாமே கேட்டு அப்படியே உடஞ்சி போகிறாரு. ஏன்னா அவர் என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னா, இந்த பொண்ணு வண்டியில் போய் எங்கேயோ விழுந்துட்டா அதனால அவ்வளோ காயம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பொண்ணை காப்பாற்ற என்னென்ன பண்ண முடியுமோ டாக்டர்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி கேசஸில் எல்லாருமே சேர்ந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்களே, அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்க வேலையில் அவங்க தீவிரமாக இறங்குறாங்க. அவங்க அம்மா வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணை பார்க்கலாமான்னா இப்போதைக்கு பார்க்க வேணான்னு தான் நான் சொல்லுவேன், அந்த பொண்ணு வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ போலீஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த க்ளூவை வச்சு ஒவ்வொருத்தராக வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ அவன் எங்கே இவன் எங்கே அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. இங்கே வந்து நைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கோகியோட அப்பா எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. ரிஷியும் கூப்பிட்டு நீயும் போப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல அவன் கிட்ட வரான். இல்லை நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல அப்படியே அவன் கை பிடிச்ச உடனே அவனால் தாங்க முடியல. தான் லவ் பண்ண பொண்ணு இந்த நிலைமையில இருக்கிறா அப்படின்னு சொல்லி அப்படியே தேம்பி தேம்பி கதற அழுறான். நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், kooki நல்லா ஆகிட்டா போதும், எல்லாமே என்னால் தான், அவன் என்னை மட்டும் பார்க்க வராமல் இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி அழுகுறான். அவர் சமாதானப்படுத்தி கவலைப்படாத, இன்னைக்கு நீ என் கூடயே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் kooki பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே வச்சுக்கிறாரு. ஸோ kooki எந்த நிலமையில இருக்கிறா அப்படின்னு சொல்லி நமக்கு காட்டுறாங்க. ஸோ காலையில் ரிஷி வந்து டீ எடுத்துன்னு வந்து கோக்கியோட அப்பாவை எழுப்புறாரு. எழுப்புறான். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறான் அவன் இப்போதைக்கு. இப்போ வந்து போலீஸ்க்கு இன்னொரு க்ளூ கிடைக்குது. ஸோ அந்த ஆளை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை துரத்தி துரத்தி பிடிச்சிடுறாங்க. ஒரு வழியாக பிடிச்சிட்டு, ஏண்டா நீ தானேடா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டால், என்ன நடந்துச்சு, ஏதோ தப்பான ஒரு விஷயத்துக்கு என்னை தூக்கின்னு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி அவன் திமிரா பேச அப்படியே போட்டு போலீஸ்காரங்க சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நல்ல மரியாதை நடிக்கிற அப்படின்னு சொல்ல நாலு அடி வாங்கின உடனே இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். யார் யார் என்னென்ன பண்ணாங்க, யார் யார் எங்கே எங்கே இருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு புட்டு வச்சிடுறான். இப்போ kooki கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிக்கவர் ஆகுற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. டாக்டரும் சொல்கிறாங்க, பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவர் ஆகின்னு இருக்கிறா, சீக்கிரமாக நல்லா ஆகிடுவா, நீங்கள் எல்லாருமே வந்து அவளை நல்லபடியாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அவங்களும் எல்லாருமே நல்லபடியாக பார்க்குறாங்க. அவங்க அப்பா கிட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாதான் அவள் சீக்கிரமாக நல்லா ஆவான்னு சொல்லி இப்போ வக்கீல் கிட்ட கூப்பிட்டுன்னு போகிறாங்க. என்ன நடந்துச்சின்னு சொல்லி அந்த விஷயம் தெரிஞ்சாதானே அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு அவள் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறா. ரிஷின்னா ரிஷி தான் கூப்பிட்டானா, இல்லையே நான் தான் வந்து ரிஷியை பார்க்க போனேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடிச்சேன், நான் மன்னிப்பு கூட கேட்டேன், ஆனால் என்னை மன்னிக்கல அவங்க இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி அப்படியே அவளால் மூச்சு கூட வாங்க முடியாமல் துடிக்கிறா. அதனால் இப்போதைக்கு இந்த பேச்சு கேள்வி இதெல்லாமே வந்து நிப்பாட்டிடுறாங்க. ஸோ போலீஸ் வந்து கேட்கணும் அப்படின்றப்போ எப்படியாவது நீங்களே வக்கீல் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்ல டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாலு நாளில் வந்து அந்த பொண்ணை டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவோம், வீட்டில் போய்ட்டு கொஞ்சம் ரிக்கவர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க, அது வரைக்கும் வந்து அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, இப்போதைக்கு நீங்கள் அந்த பொண்ணை ஃப்ரீயாக விட்டால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக என் பொண்ணை சரி பண்ணி நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிற ரேஞ்சுக்கு அவளை ரெடி பண்ணி நான் கூப்பிட்டுன்னு வரேன், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்ல போலீஸ்காரங்களும் புரிஞ்சுக்கிட்டு சரின்னு போயிடுறாங்க. இப்போ kooki வந்து வீட்டுக்கு வந்துட்டா. ஆனாலும் அவள் வீட்டுக்கு வந்து கூட பழைய மாதிரி எப்படி இருப்பா, துள்ளி விளையாடிக்கிட்டு சந்தோஷமாக அப்படி எல்லாம் இல்லை. ஏன்னா சின்ன விஷயம் இருந்தாலும் எப்படி ஆவாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டா எப்படி இருப்பா, அழுதுகிட்டே இருக்கிறா. அவங்க அப்பா வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து தராரு. அவள் ஃபோன் இல்லை இல்லையா, அதனால புது ஃபோன் வாங்கிட்டு வந்து இங்கே பாரு, இந்த ஃபோனில் நானே அழகாக இருக்கிறேன், ஃபோட்டோ எடுத்தால் அதெல்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அவளை வந்து செரப் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனாலும் அவள் வந்து அழுதுட்டு ஃபீலிங்லேயே இருக்கிறா. வேறு வழியே இல்லை, அப்படி தான் இருக்க முடியும் இல்லையா. ஸோ ஓரளவுக்கு சரியான உடனே மறுபடியும் வக்கீல்கிட்ட கூப்பிட்டுன்னு போக என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் கதறி கதறி கத்தி கத்தி கோவத்தோடு அவள் வந்து அழுதுகிட்டே எல்லாமே சொல்ல, வக்கீலே ஒரு பொண்ணு தான் இல்லையா, ஸோ கஷ்டப்படுறாங்க, ஆனால் அது அவங்களோட வேலை, ஸோ எல்லாமே எழுதிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு கோகிக்கு நியாயம் கிடைச்சிச்சு, நீதி கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணதால் சீக்கிரமாக என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இதோட ஸ்டோரி முடியாது. இப்போது அவளுக்கு மறுபடியும் அந்த நாலு பேர் அந்த அவங்க வந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுற மாதிரி, அவளை பிடிக்கிற மாதிரி, தள்ளுற மாதிரி, இது எல்லாமே வந்து கனவாக வர ஆரம்பிக்குது. ஸோ அவள் துடிச்சு ஏஞ்சிக்கிறா, கத்துறா, கதறா. எல்லாருமே ஓடி வந்து பார்க்குறாங்க. அவளை சமாளிக்கவே முடியாத ரேஞ்சில் அவள் கதறா. ஏன்னா நடந்த விஷயம் அந்த மாதிரி. ஸோ அவளுக்கு கவுன்சிலிங் கொடுக்க கூப்பிட்டுன்னு போகிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் பழைய மாதிரி எப்படி இருந்தாலும் அப்படியெல்லாம் நீங்கள் பண்ண வைங்க அப்படின்னு சொல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு டீ குடிக்கிறா. ஸோ அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ரிஷி ஃப்ரெண்டு எல்லாமே அந்த இடத்துக்கு ரெண்டு பேர் டீ குடிக்க வராங்க. ஸோ அதை பார்த்த உடனே குக்கிக்கும் ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோதான், அவள் அப்படியே நடுங்க ஆரம்பித்து ஃப்ரெண்டு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறா. அப்போ அவங்க அப்பா திரும்பி பார்த்தோன்னா அவங்க பயந்துடுறாங்க, நாம எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போதைக்கு யாரை பார்த்தாலும் அவளுக்கு பயமாக தான் இருக்குது. பேசிகிட்டே இருக்க ரிஷி வந்து கை வச்சிடுறான். அவ்வளோதான், தள்ளி விட்டுட்டு தொடாதே, என்ன தொடாதே, தயவு செஞ்சு தொடாதேன்னு சொல்லி கதறி அழுதுட்டு ஓடினா. முத்தம் கொடுக்குற ரேஞ்சில் இருந்த தன் காதலி கைப்பட்டாலே அப்படி அலறது பார்த்து அது அவனால் தாங்க முடியல. அவள் அழுதுகிட்டே ஓடி போயிட்டு பெட்டில் படுத்து அழுறா தேம்பி தேம்பி. ஏன்னா அவளுக்கு அந்த விஷயம் மறக்க முடியல. சின்ன பிரச்சனைனாலே நம்மளால் மறக்க முடியாது. இவ்வளோ பெரிய ட்ராமா வந்து தாண்டி வந்திருக்கிறா, எப்படி மறக்க முடியும்? ஸோ கனவுல அதுதான் வருது. ஸோ மழை வந்து இருக்குன்னு சொல்லி ரிஷி பைக் எடுத்துகிட்டு ஓடி வரான். ஏன்னா மழையில் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மழை தன் மேலே பட்ட உடனே மறுபடியும் துடிக்க ஆரம்பிக்கிறா. வேணாம், என்னை தொடாதே, என்னை தொடாதே அப்படின்னு சொல்லி மழைக்கிட்டே கூட கதறா. ரிஷி பயந்துடுறான். அப்படியே ஓடுறா. அங்கேருந்து ஓடி போயிட்டு பெட்ஷீட் எடுத்துட்டு அப்படியே தன் மேலே ஏற்பட்ட அந்த மழை துளிகளையும் வந்து அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி துடைக்கிறா. இது வேணாம், இது என்னை தொட வேணாம், என்னை தொட வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா எப்படி ஒரு வழியாக சமாதானம் படுத்துகிறாங்க. மறுபடியும் இப்போ அவளுக்கு அதே கனவு வருது. ஸோ இப்போ மொட்டை மாடிக்கு தனியாக போகிறா, போய் நிற்கிறா. ஸோ ஏதோ பண்ணிப்பா அப்படின்ற மாதிரி காட்டினா டக்குன்னு அவங்க அம்மா அப்பா ரூமுக்கு வந்துடுறா. வந்த உடனே என்னம்மாச்சி வாடா அப்படின்னு சொல்லி அவளை பிடிச்சி அவளை சப்போர்ட் பண்ணி அவளை படுக்க வைக்கிறாங்க. இப்போ ரிஷியும் அவளும் வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ லைட்டாக ஸ்மைல் பண்ண ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் தனக்கு நீதி கிடச்சிச்சி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோஸ் போயின்னு இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்க்குறா. ஸோ எனக்கு உண்மையாகவே நீதி கிடச்சிடுச்சா அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டு இப்போது ரிஷிக்கிட்ட கொஞ்சம் உக்காந்து பேசுகிறா. தன் மனசில் இருக்கிற பாரத்தை சொல்கிறா. ரிஷியும் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்கிறா. ஃபோனில் நிறைய விஷயத்த வந்து கேதர் பண்ணுறா. அவங்க அப்பா ஒரு வக்கீல்ன்றதால அவர்கிட்ட பேசுகிறா. இப்போது திடீர்னு கேமரா ஆன் பண்ணிவிட்டு லேப்டாப்பில் அவள் பேச ஆரம்பிக்கிறா. நான் தான் kooki, இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு இல்லையா, அது நான் தான். என் மூஞ்சி வந்து பிளர் பண்ணி தான் காமிச்சிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல. நான் ஏன் ஒளிஞ்சிட்டு இருக்கணும், உங்கள் முன்னாடி வரணும் அப்படின்னு தோணிச்சு, அதனால தான் உங்கள் முன்னாடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்போ எனக்கு நீதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் சட்டமும் நீங்கள் எல்லாருமே எனக்காக போராடினது தான், உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன சொல்கிறான்னா, என்னை வந்து என்ன பண்ணாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே புரியுதா? என்ன மாதிரி இந்த மாதிரி கொடுமைக்கு ஆளாக்குற எல்லா பொண்ணுங்கள் சார்பாகவும் தான் நான் பேசுகிறேன்.
அவங்க பண்ணது வந்து வெறும் என்ன கொன்னுட்டு இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. என் மனசை, என் ஆத்மாவை, என்னோட சந்தோஷத்தை, என்னோட இன்னோசென்ட், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. இது எல்லாம் அவங்களுக்கு வந்து புரியாது. அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிடுச்சு, தண்டனைக்கு அப்புறம் அவங்க வெளியே வந்துடலாம். ஆனால் நான் இதுலேருந்து எப்பவுமே வெளியே வர முடியாது. அதனால் செத்துடலாம் அப்படின்னு நினச்சா நான் ஏன் சாகணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பு பண்ணவங்களே மறுபடியும் வந்து வாழ்வாங்க அப்படின்றப்போ நான் ஏன் சாகணும்? எத்தனை பொண்ணுங்க இந்த வலியை அனுபவிக்கிறாங்க, அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதோட வலி புரியும், வேறு யாருக்குமே புரியாது அப்படின்னு சொல்லி அவ வந்து லைவ்ல தனக்கு நடந்த கொடுமையிலேருந்து தன் மனசில் இருக்கிற வலி எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணின்னு இருக்கிறா. இவங்களுக்கு நீதி கிடைச்சிடுச்சு அப்படின்றது மட்டும்தான் வந்து சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்க லைஃப் லாங் அந்த ட்ராமாவுக்கு வந்து ஆளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மள எத்தனை பேர் அதை நினச்சி பார்த்துருக்குறோம். அது சொல்கிறதுக்கு தான் அவள் லைவ் போட்டிருக்கா. இவ சொல்கிற எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இருந்தேன்னா வீடியோ ரொம்ப பெருசாகிடும். பட் இவளோட வலி கண்டிப்பாக நான் சொன்ன இந்த வார்த்தையிலேயே புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நியூஸ் சேனலுக்குலேருந்து எல்லாருமே அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க, ஸோ அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க, இன்க்ளூட் ஜட்ஜு, வக்கீல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த பொண்ணோட கதறல், அந்த வலி வந்து பார்த்து அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியும்? ஃபீல் தான் பண்ண முடியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நடந்த பொண்ணுங்க எல்லாரையுமே பார்த்தா ஏதோ அவங்க பாவம் பண்ண மாதிரி அவங்கள ஒதுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒதுங்கி இருக்கக்கூடாது. என்னை வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியணும். ஆனால் உங்களை ஒருத்தியாக நீங்கள் என்னை ஏற்றுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் இந்த லைவ் போட்டேன். ஸோ கண்டிப்பாக என்னை ஏற்றுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் அவள் கட் பண்ணிடுறா. இந்த வீடியோ போட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட எனக்கு மனசு வரல. அவ்வளோ ஒரு மாதிரியாக ஃபீல் இருக்குது. Okay, bye.